1 நாளாகமம் 13:14 சொல்லுகிறது, ஓபேத் ஏதோமுடைய வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். ஆண்டவர் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறவர். குடும்பங்களை ஆசீர்வதிக்கும் போது குடும்பத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறவர். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்க தானே? இந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கும் போது வேத புத்தகத்தில் பல சம்பவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கும்போது அந்த அதிகாரம் துவக்குகிறது. தாவீது எத்தனை பேரோடு அந்த பயணத்தை துவக்குகிறார்? 30,000. அந்த 30,000 குடும்பத்தை தாண்டி இந்த ஓபேத் ஏதோமுடைய குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். கவனிக்கணும் சபையே, இதை சற்று ஆழமாய் கேளுங்கள். 30,000 குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒரு மனுஷனுடைய குடும்பத்தை தான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அந்த மனுஷனுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது ஓபேத் ஏதோம். ஏன் கொஞ்சம் இப்படி யோசித்து பாருங்களேன். ராஜாவை காட்டிலும் இப்ப யாருடைய குடும்பம் ஆண்டவருடைய பார்வைக்கு அருமையானதா இருக்கு? சத்தமா சொல்லணும், செய்தி புரியணும். ஓபேத் ஏதோமுடைய குடும்பம். தனி மனுஷனுடைய மரணம் எல்லா பிள்ளைகளையும் நடுங்க வைக்கிறது. இப்போ இந்த தேவனுடைய மகிமைக்கு, தேவனுடைய பிரசன்னத்திற்கு அடையாளமாகிய இந்த பெட்டியை தொடுவதற்கு எல்லாரும் பயப்படுறாங்க, தயங்குகிறாங்க, தொட்டா செத்துருவேன். ஆனா வேதம் சொல்லுது, அந்த ஆண்டவருடைய பிரசன்னத்திற்கு அடையாளமாகிய பெட்டி யாருடைய வீட்டுக்கு போகுது? ஓபேத் ஏதோமுடைய வீட்டுக்கு போகுது. யார் பயப்படல? இந்த ஓபேத் ஏதோம் பயப்படல. கொண்டு வாங்க எங்க வீட்டுக்கா, தேவனுடைய பிரசன்னமா வரட்டும், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏற்றுக்கொண்டான். அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. இன்னைக்கு இங்க இருக்கின்ற சபையின் பிள்ளைகளே, உங்களிடத்துல ஒரு கேள்வி. எத்தனை பேர் தேவனுடைய பிரசன்னத்தை உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு போக ஆயத்தமா இருக்கிறீங்க? என்கிட்ட பாவம் இல்லை சொல்ல முடியுமா? நான் அவள் அநியாயம் செய்யவில்லை சொல்ல முடியுமா? என்னுடைய சம்பாத்தியம் நல்ல விதத்தில் வந்து கொண்டிருக்கிறது சொல்ல முடியுமா? ஓபேத் அப்படின்னா வேலைக்காரன் என்று பொருளையா. ராஜாவுக்கு கிடைக்காத பாக்கியம் வேலைக்காரனுக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாமே. இந்த ஓபேத் ஏதோமுடைய வேலை என்ன? பாடல் பாடுகின்ற ஒரு குழுவில் இருக்கிறார். நேர்த்தியாய் வாசிக்கக்கூடிய ஒரு குழுவில் இந்த ஓபேத் ஏதோம் இருக்கிறார். அவர்கள் வாசிக்கக்கூடிய பிரத்யேகமான ராகம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. செமினித் என்னும் ராகத்தில் வாசிக்கணும் அப்படின்னா இந்த ஓபேத் ஏதோமுடைய குழுவை தான் அங்கே முன்னால் கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க.
இந்த ஓபேத் ஏதோமுடைய குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். இந்த செமினித் ராகத்துல சங்கீதத்துல 2 சங்கீதம் இருக்கு. 6வது சங்கீதமும் 12வது சங்கீதமும் இந்த செமினித் என்ற ராகத்துல தான் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? பாடப்பட்டிருக்கிறது, பாடப்பட்டிருக்கு. அப்போ இந்த செமினித் ராகத்துல இந்த பாடல்களை பாடும்போது ஓபேத் ஏதோம் உணர்வோடு பாடுகிற ஒரு தேவ மனுஷனாய் காணப்பட்டார். அந்த 6வது சங்கீதத்துல ஒரு காரியத்தை இந்த தாவீது எழுதி கொடுத்திருக்கிறார் பாருங்க. 9வது வசனத்துல, கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு தருணம். தாவீது இந்த பாடலை எழுதி பாடகர் குழுவிட்ட கொடுக்கிறார். செமனித் ராகத்துல இந்த பாடலை பாடுங்க அப்படின்னு சொல்றார். அப்படி பாடும்போது அதுல ஒரு வரி சொல்லுது, கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். அப்போ நம்முடைய ஜெபத்தை நம்முடைய ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு நேரம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது. தாவீதுக்கு தெரிகிறது, நான் இந்த உலகத்துல பாவியான ஒரு மனுஷன், இரத்தம் சிந்துவதற்கு ஏதுவான ஒரு மனுஷன். என் பாவத்தை ஆண்டவர் மன்னித்து என் ஜெபத்தை என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும். என்னைக்கு ஏற்றுக்கொள்வார்? எப்பொழுது ஏற்றுக்கொள்வார்? இன்னைக்கு நிறைய பேருக்கு கேள்வி அதுதான். என் பாவம் மன்னிக்கப்பட்டதா? என் ஜெபத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார்? ஆண்டுகள் புரண்டு கொண்டே இருக்கிறது, என் நாட்கள் முடிந்து கொண்டே இருக்கிறது, ஆனால் என் ஜெபம் தேவ சமூகத்திலே கேட்கப்பட்டதா, ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்றால் ஒரு கேள்வி. அப்போ இந்த ஓபேத் ஏதோம் செமனித் ராகத்துல இந்த சங்கீதத்தை பாடல் பாடுறாரு. தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கு முன்னால நின்று பாடல் பாடுறாரு. பாடல் பாடும்போது அவரை அறியாமல் கண்ணீர் வருகிறது. என்ன கண்ணீர் அப்படின்னா, தேவனே உமக்கு முன்பாக நான் இந்த பாடல் வரிகளை பாடுகிறேன், பாடுகிறேன். இங்கே தாவீது எழுதி வச்சிருக்கிறாரு, கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு. ஓபேத் ஏதோமாகிய நான் ஒரு வேலைக்காரன், வேலைக்காரனை போல இந்த உலகத்துல பார்க்கப்படுகிறேன். வேலைக்காரனை போல நான் ஒன்றுக்கும் உதவாத ஒரு மனுஷன். என்னிடத்துல ஆதாரமாய் ஒண்ணுமே இல்லை, செல்வ செழிப்பாய் ஒன்றுமில்லை. நான் இன்னொரு மனுஷனுக்கு கூலி கொடுப்பதற்கு ஏற்ற ஒரு மனுஷன் கிடையாது. இன்னொரு மனுஷனிடத்துல கூலியை வாங்கக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன். என்கிட்ட ஆசீர்வாதம் கிடையாது. இன்னொரு மனுஷன் என்னோட உழைப்பை பார்த்து, என் வேலையை பார்த்து நான் உண்மையான வேலைக்காரன் என்பதை உணர்ந்து எனக்கு என்ன செய்யணும்? உதவி செய்யணும். உதவியை ஏங்கக்கூடிய வாங்கக்கூடிய இடத்துல நான் இருக்கிறேன். உதவியை வாங்கக்கூடிய நான் உம்முடைய பாதத்தில் நின்று பாடல் பாடும்போது உணர்வோடு பாடுகிறேன். என் ஜெபத்தையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளணும்.
அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த ஓபேத் ஏதோம் ஜெபித்த இந்த ஜெபம், உணர்வோடு பாடிய பாடல் வரிகள் என் தேவ சமூகத்தில் எட்டியது. கரங்களை தட்டுங்க பார்க்கலாமே. அன்பு பிள்ளைகளே, நீங்கள் என் அப்பாவுடைய பாதத்துல ஒரு வேலைக்காரனை போல, என் ஜெபம் கேட்கப்பட்டதா, என் கண்ணீர் கேட்கப்பட்டதா, நான் உதவிக்காக ஏங்கி நிற்கிறேன், தேவம் என்னுடைய உதவிக்காக பரலோகத்தை திறப்பாரா என்று ஏக்கத்தோடு இருந்த காரியத்தை என் ஆண்டவர் இன்றைக்கு ஏற்றுக்கொள்கிறார். ஹல்லேலூயா. இப்போ ஒரு கொஸ்டின் பண்ண போறேன். எத்தனை பேர் பாட்டு புக்கோட இந்த ஆலயத்துக்கு வந்தீங்க? எத்தனை பேர் Bible ஓடு இந்த ஆலயத்துக்கு வந்தீங்க? ஒரு மனுஷன் தேவ சமூகத்துல பாட்டு படிக்கும்போது அவனுடைய கண்ணீரை, அவனுடைய வியாகுலத்தை அங்க ஊத்துறான். 6ஆம் சங்கீதமும் 12ஆம் சங்கீதமும் பாவத்தின் விளைவாய் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய சில காரியங்களை இங்கே எழுதி வைத்திருக்கிறது. வீட்டில் போய் வாசித்து பாருங்க. இங்கே தாவீது துவங்கும் போது சொல்றாரு, கர்த்தாவே உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதீங்க. அவர் ஆரம்பிக்கிறத வாங்க, உம்முடைய கோபத்தில் என்னை, நான் பாவம் செஞ்சிட்டேன், நீர் கோபப்படுவீரு, உமக்கு விரோதமாக நான் செயல்பட்டு விட்டேன், என்னை கடிந்து கொள்ளாதையும், பாவத்தில் இருக்கிறேன், கிருபை தாங்க அப்படின்னு கேட்கிற பாடல் வரிகள் அடங்கிய சங்கீதம். அதைத்தான் அந்த ஓபேத் ஏதோம் என்ன செய்றாரு, பாட்டா படிக்கிறார். அவர் சொல்றார், என் மேல் இரக்கமாயிரும், நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும், என் எலும்புகள் எல்லாம் என்ன செய்து நடுங்குகிறது, என் ஆத்மா மிகவும் வியாகுலப்படுகிறது, எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர். கேட்கிற கேள்வியை பார்த்தீங்களா? தாவீது எழுதி கொடுத்திருக்கிறாரு, நான் ஒரு பாவம் செய்தவன், பாவம் செஞ்சு என் மீது ஆண்டவர் என்ன செய்யக்கூடாது, கோபப்படக்கூடாது, என்னை கடிந்து கொள்ளக்கூடாது, நான் பலன் இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு கர்த்தருடைய இரக்கம் கட்டாயம் தேவை, எது வரைக்கும் ஆண்டவர் இறங்காம இருப்பாரு, என் ஆத்மாவோட வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது, என்னுடைய படுக்கை முழுவதும் கண்ணீரால் நனைக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் பாவி, என் பாவத்தை தேவன் என்ன செய்யணும், மன்னிக்கணும், எனக்கு இரக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக எழுதி கொடுக்கப்பட்ட இந்த பாடல் வரிகளை ஓபேத் ஏதோம் பாடலாய் படிக்கும்போது, அந்த ராகத்துல நேர்த்தியாய் வாசிக்கும் போது இந்த மனுஷன் உணர்வடைகிறான். ராஜாவே நான் பாவி அப்படின்னு சொல்றாருன்னா நான் எம்மாத்திரம், எனக்குள் இருக்கிற பாவம் மன்னிக்கப்படணுமே, என் ஜெபத்தையும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளணுமே, என் விண்ணப்பத்தையும் ஆண்டவர் கேட்க வேண்டுமே, என் அழுகையின் சத்தத்தையும் ஆண்டவர் கேட்க வேண்டுமே என்று சொல்லி தன் உள்ளத்தை என் தேவ சமூகத்திலே ஊற்றிய மனுஷன் இந்த ஓபேத் ஏதோம்.
உள்ளத்தை ஊற்றும் போது இந்த ஓபேத் ஏதோமை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தினார். ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தியதற்கான அடையாளம் தான் இந்த மனுஷனுடைய வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. இந்த குடும்ப ஆசீர்வாத கூடுகைக்கு வந்திருக்கிற பிள்ளைகளே, உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும்னா உங்கள் குடும்பத்தின் மீது இருக்கிற பாவக்கட்டுகள் மன்னிக்கப்படணும். உங்கள் குடும்பத்தின் மீது இருக்கிற சாபக்கட்டுகள் மன்னிக்கப்படணும். நீங்கள் உணர்வோடு தேவ சமூகத்திலே திரும்ப வேண்டியது அவசியம்.